எக்கு, உங்களுக்கும் லட்சுமி அக்காளுக்கும் என்னக்கா பிரச்சனை சொல்லுங்களா?
சொல்லியம்மா சொல்லு. என்னன்னா,
என்னக்கா சொல்றிய?
அது யாருன்னு எல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு உமா.
அப்படியாக்கா, தெரிஞ்சிட்டோ? யாருன்னு சொல்லவே இல்ல, சொல்லுங்களா.
ம், சொல்லியேன் சொல்லு. அது யாருன்னா, அது எங்க மைனிக்கு மவன் தான்.
என்னக்கா சொல்றிய? ஜான்சி மைனிக்கு மவனா அது?
ம், ஆமா ஆமா. இதுக்கு இத்தனை நாள் அந்த லட்சுமி என்ன குறை சொல்லிட்டு நின்றுருக்கா?
எக்க, இது கிளாராக்கு தெரியுமா?
தெரிஞ்சாதான் எப்போ அங்க போய் பேச போயிருப்பாங்களே. பேசி பெரிய சண்டை வந்திருக்கும். நம்மளும் கண் குளிர்க்கு பார்த்துருக்கலாம்.
ஆமாக்கா. எக்க, உங்க ஜான்சி மைனிக்கு மொவன் ஆதி. என்னது, ஜான்சி அக்காவா? ஐயோ, தலை கறக்கிட்டு வருது.
ஒண்ணு கிளாரா, இல்லைன்னா அந்த லட்சுமி. யாருக்காவது இந்த விஷயம் தெரிஞ்சே ஆகணும். இல்லைன்னா தொண்டை தண்ணி வத்த வத்த அவைய நம்ம கிட்ட தான் கத்துவாவ. அத காதுல வாங்கிட்டு இருக்க முடியுமா? நம்மளும் கத்துவோம். நம்ம தொண்டை தண்ணி வத்தி நம்ம சாவக்கா.
ஆமாக்கா. எக்கு, உங்க மைனி பணக்காரவிய தானே?
ஆமாம்மா.
எக்கு, உங்க மைனிக்கு போட்டோவை காட்டுங்கக்கு. எப்படி இருக்காவன்னு நானும் ஒருக்கா பார்த்துட்டு.
ம், சரி சரி, காட்டு. இங்க பாரு, இதான் எங்க மைனி.
கூட இருக்கிறது ஆதி தானே?
ஆமா கீதா, உனக்கு எப்படி தெரியும்?
ஸ்கூல்ல என் கிளாஸ்ல தான்க்கா இருக்கான் அவன்.
அப்படியா?
ம், நம்ம எப்போ இங்கே வந்தோம்? ஆ, ஜான்சி அக்கா, அதை நினைச்சு தானே மயங்கணும். சரி, உமாவை கூப்பிட்டு எல்லாத்தையும் தெளிவாக கேட்போம். ஏய் இழுவ, இவளா?
இவளா?
சொல்லு கிளாரா. கொஞ்சமா ஒரு விஷயம் பேசணும்.
ஏ கிளாரா!
ஐயோ, இவியலா? கிளாரா இன்னைக்கு செத்தா.
கீதா, அப்படியெல்லாம் இல்ல. இப்ப பாரு, சைடு கேப்ல மாப்பிள்ளைய போட்டு குத்து குத்துன்னு அடி அடின்னு அடிப்பா பாரேன்.
அப்படியாக்கு?
ஆமா கீதா, பாரு.
என்ன கிளாரா இது? மே 31ஆம் தேதி வெளியே போனா இன்னும் வீட்டுக்கு வரல. ஜூலை மாசம் ஆயாச்சு. இனி நீ இங்க ஒண்ணும் இருக்கண்டா, வீட்டுக்கு வா.
ஏங்க?
வா கிளாரா. ஆ.
எங்க எலும்புங்க.
பாரு, என்ன நடி நடிக்கான்னு.
பார்த்துட்டு தாங்க இருக்கேன். ஆனா கிளாரா இவ்வளோ ஓவரா பண்ணக்கூடாதுக்கு.
ஆ, எம்மா எம்மா.
எங்க எலும்புங்க.
எம்மா தாயே, நீ வீட்டுக்கே வரண்டாமா, நீ இங்கேயே கடந்துக்க. எம்மா, இவளை கட்டிட்டு நான் படியே பாடு. அப்பவே எங்க அம்மா சொல்லியிருக்கும் போது கேட்டிருக்கணும். இப்ப கடந்து புலம்பிட்டு நிக்கேன். ஒரு நாள் நடு ரோட்ல நிக்க வச்சாலும் இன்னும் நிக்க வச்சிருவா.
பாத்தீங்களா, சொன்னேன்ல.
ஆமாக்கு, இவ்வளவு மேல ஒரு அடி பட்டிருக்குமா?
பார்த்துட்டு தானே ஒரு அடி கூட படல.
அப்ப எப்படிக்கா அவன் விட்டுட்டு போனான்?
யாருக்கு தெரியும், நம்ம நம்ம கதையை பார்ப்போம். ஆமா கீதா, நீ சயின்ஸ்க்கு டீச்சர் எல்லாம் படிச்சிருக்க, சொல்லவே இல்ல.
ஆமா கீதா, நீ என்கிட்டயும் சொல்லவே இல்ல.
படிச்சதை சொல்லவே இல்லைன்னு சொன்னோடனே ஒரு படியால இழுக்கியா?
அது அப்ப படிச்சதுக்கு.
அப்பா படிச்சதுக்கு இப்போ உன்ன வேலைக்கு விட்டாவளாக்கா?
இல்லக்கா, ஆன்லைன் கிளாஸ் இன்னும் படிச்சுட்டு தான் இருக்கேன்.
ஏ பாவி, ஒன்னும் சொல்ல மாட்டுக்காளே. சரி, நம்மளுக்கும் சம்பளம் வேணாம், நைஸா வேலைக்கு சேருவோம். கீதா, எப்படி கீதா? நானும் வரலான் இருக்கேன்.
பொறவு சொல்லியங்க.
நல்ல விவரமா தான் இருக்காம்மா, நல்ல விவரமா தான் இருக்கா. நம்ம கையில ஒரு துட்டு கிடைச்சிடப்படாதே. கீதா, அங்க பாரு.
உமா. ஆ சொல்லுங்கக்கா. வசந்தி கிட்ட கொஞ்சம் பேசணும், வர சொல்லுமா. ஆ சரிக்கா. வசந்தி அக்கா, உங்ககிட்ட ஏதோ பேசணுமா, கூப்பிடியாவ.
என்ன என்ன என்கிட்ட பேசி என்ன சாதிக்க போறா? எதுக்கு இப்ப என்கிட்ட பேச வந்திருக்கா? உன்கிட்ட பேசணும்னு எனக்கு அவசியமே இல்ல.
அது வந்து
நிறுத்து.
இங்க இரு, உன்கிட்ட பேச ஆசைப்பட்டோன்னா நான் பேச வரலன்னா உன் மைனிக்கு வீட்டு அட்ரஸ் கேட்டு தான் வந்தேன்.
இவ்வளவு சீக்கிரமாவா?
இவ்வளோ சீக்கிரம் எப்படி தெரிஞ்சது? எவ்வளோ ஒட்டு கேட்டுட்டு போய் சொல்லியிருக்கா.
ஆமா கீதா.
ஏன் ஒரு மாதிரி எல்லாரும் பதறிக்கிட்டு நிக்கிறிய?
உனக்கு எதுக்கு?
உமா இங்க வா கொஞ்சம். என்னக்கா நீ இழுத்தது போதும், உன் மைனிக்கு அட்ரஸ் சொல்லு. எக்க இழுவ இழுவன்னு சொல்லாதீங்கக்கா. ஏ கேட்டதுக்கு பதில சொல்லம்மா. ஊதா மண்டை இழுவ இழுவன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கேக்கியா? ஏய் இழுவ, சொல்ல முடியாது, என்ன பண்ணுவா? யாருக்கிட்ட? உமா, உங்க மைனிக்கு அட்ரஸ சொல்லுமா. ஏம்மா எதுக்கு என்கிட்ட கேக்குறிய? எனக்கு தெரியாது. சொல்ல முடியாதுன்னா சொல்ல முடியாதுன்னு சொல்ல வேண்டியதுனே உமா, எதுக்கு தெரியாதுன்னு சொல்லிய? ஏம்மா ரெண்டு அட்ரஸ் உண்டு, எங்கன்னு எனக்கு தெரியாது. ஒரு அட்ரஸ் மறந்தும் போச்சு. இழுவ.
பாருங்கக்கா, இழுவ இழுவன்னு சொல்லிட்டு போறாளுவ. அவ்வளோ விடுவோமா? இரு இதுல.
எக்கு, யாருக்கு நம்ம பேசிட்டு இருந்தது கேட்டிருப்பா?
எவளோ ஒருத்தி கேட்டுட்டு போய் சொல்லிருப்பா. ஆனா இவ்ளோ சீக்கிரம் தெரியும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு ஒரு மாசம் 2 மாசம் கழிஞ்சு தெரியலான் இருந்தேன். அதுக்குள்ள எவ்வளவு போட்டு கொடுத்துட்டாளே. எக்கா, ஒருவேளை கிளாரா நின்னு கேட்டிருப்பாளோ?
அது எப்படி உமா கிளாரான்னு சொல்லிய?
ஏ மஞ்சா.
ஆ.
அப்படி லட்சுமி பார்த்திருந்தா அந்த நேரமே வந்து கேட்டிருப்பா. கிளாரா இங்க இருந்து கேட்டு வீட்டுக்கு போய் லட்சுமி கிட்ட சொல்லி, லட்சுமி ரெடியாகி ரெண்டு பேரும் ரெடியாகி இங்க வர்றதுக்குள்ள எவ்வளவு நேரம் ஆகும்?
ம், சரி சரி.
என்ன முறைக்கா? ஏ மஞ்சா.
என்ன?
எதுக்கு ஒரு படியா அலறியா நீ?
என்ன மஞ்ச மஞ்சன்னு சொல்றிய? நான் என்னக்கா செஞ்சேன்? என்ன மஞ்ச மஞ்சன்னு சொல்றிய?
ஆ, முடிக்கு மஞ்ச டை அடிச்சா மஞ்சன்னு சொல்லாம கருப்புனா சொல்லுவாவ? மஞ்சா.
வசந்தி அக்கா, இனி மஞ்ச மஞ்சன்னு சொல்லாதீங்க அக்கா.
ஆ, கருப்பு டை அடிச்சிட்டு வா, மஞ்சன்னு சொல்ல மாட்டேன். ம், இவ்வளவும் ஹாவும் தான்.
யாங்க?
இப்ப எங்க இருந்து எங்க வந்திருக்கோம்? யார் லட்சுமிகிட்ட போட்டு கொடுத்ததுல இருந்து இங்க மஞ்ச வர வந்திருக்கோம்.
வசந்தி அக்கா, இனிமேல் அப்படி சொல்லாதீங்க அக்கா.
ஓ, மஞ்சள் சொல்லிட்டேனோ? சரி சரி, எங்க இருந்து எங்க வந்திருக்கோம்னு தான் சொன்னேன். முதல்ல யாரு சொல்லியிருப்பான்னு கண்டுபிடிங்கடி. வசந்தி அக்கா நம்ம கிட்ட பேசியாவ, லட்சுமி அக்காவும் நம்ம கிட்ட பேசியாவ. இப்ப நம்ம யாரு சைடு? சரி, ரெண்டு பேர் சைடும் இருந்துருவோம். இதான் அந்த ஆன்லைன் கிளாஸ்.
சொல்லியங்கக்கா, சொல்லி பிறகு பார்த்து சொல்லி.
கிறுக்கி கெக்க புகா கெக்க புகான்னு இழுக்கியா. சீ.
என்னக்கா?
கீதா, எனக்கு ஒரு டவுட். இனி லட்சுமி என்கிட்ட பேச வருவாளா?
யாருக்குக்கா தெரியும்?
வசந்தி அக்கா, கீதா. சொல்லு மேம். என்கிட்ட ஏதாவது கேளுங்கக்கா. ஏதாவது கேட்கணும்னா சொல்லு, கேக்க. நாலு முடி. நான் எதுக்கு இவளுக்கு சைடுல இருக்கணும்? நான் லட்சுமி அக்கா சைடு தான்ப்பா. சொல்லுமா, ஏதாவது கேட்கணுமா? ம், சொன்ன உடனே கேட்டு கிழிச்சிருவா. சொல்லுமா, கேட்கணும்னா சொல்லு, கேட்கேன். சரியான துமுறு. வேண்டாங்க, ஒன்னும் கேட்காண்டாம். ம், தெரியுதுல, முடிட்டு இரு. நாலு முடி. ஒரு நாள் எனக்கு சான்ஸ் கிடைக்காதா உன் கொண்டைய தூக்கி கர கரன்னு கறக்க? வந்துட்டா மனசுல பெரிய வில்லின்னு நினைப்பு.
வசந்தி, வசந்தி.
ஏ வசந்தி, வசந்தி.